அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். என்ன விடயம் பேச போகணும்னு பார்க்கின்ற போது, தற்போதைய காலகட்டங்களிலே தமிழர்கள் தரப்பிலே பொது வேட்பாளரும் இலங்கையினுடைய ஜனாதிபதி தேர்தலும் என்ற அடிப்படையிலே மிக பெரும் ஒரு இழுபறி நிலை இப்போது போய்கொண்டிருக்கின்றது. யாரும் மறுத்துவிட முடியாத உண்மையாக இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது தற்போது தமிழர்கள் தரப்பிலே பொது வேட்பாளரை களமிறக்குதல் என்ற விடயத்திற்கு ஏழு தமிழ் தேசிய பாதையிலே பயணிக்கின்ற கட்சிகளும் ஐம்பது வரையிலான சிவில் சமூக அமைப்புகளும் இப்போது சம்மதம் தெரிவித்து இந்த விடயத்தை அவர்கள் முன்னகர்த்தி செல்கின்றார்கள். இருந்தாலும் கொஞ்சம் வேகம் குறைவாகத்தான் இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது இப்போது தமிழரசு கட்சியினுடைய நிலைப்பாடு என்னென்று பார்க்கின்ற போது தமிழரசு கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற சுமந்திரன் அவர்கள் இந்த விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். நேற்றைய தினம் ஊடக சந்திப்பின் போது அவர் இந்த விடயத்தை குறிப்பிடுகின்ற போது, குறிப்பாக ஜனாதிபதி தேர்தலிலே தென்னிலங்கையில் இருந்து வருகின்ற போட்டியாளர்கள், அதாவது இந்த ரணில் விக்ரமசிங்க, அனுரகுமார திசாநாயக்க, சஜித் பிரேமதாச போன்ற தென்னிலங்கையிலிருந்து வருகின்ற போட்டியாளர்களோடு தாங்கள் பேரம் பேச தயாராக இருக்கின்றோம், அத்தோடு பொது வேட்பாளருக்கு தாங்கள் ஆதரவான நிலைப்பாடு இல்லை என்றும், தென்னிலங்கையிலிருந்து வருகின்ற ஆட்சியாளர்களோடு நாங்கள் பேரம் பேசி தமிழர்களுக்கு யார் தீர்வு திட்டத்தை அதிகமாக முன்வைக்கின்றார்களோ அவர்களோடு கைகோர்க்க தயார் என்ற அடிப்படையில் தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார். அப்படி இருக்கின்ற போது ரணில் விக்ரமசிங்கவும் இப்போது கடிதம் மூலமாக தமிழரசு கட்சியை தன்னுடன் இணையும்படி அழைத்திருப்பதாகவும் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இந்த விடயங்கள் பற்றி தான் இந்த தொகுப்பினூடாக பேச போகின்றோம். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. வாங்க நாங்கள் தொகுப்புக்குள்ள போகலாம். என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது, இந்த ஜனாதிபதி தேர்தல் நெருங்கி வந்து கொண்டிருக்கின்றது. அதுவும் இன்று அல்லது நாளைய தினம் ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் செய்யக்கூடிய திகதிகள் அறிவிக்கப்படலாம் என்று சொல்லப்பட்டுக் கொண்டிருந்தது. ஜனாதிபதி தேர்தலுக்கும் திகதி குறிக்கப்படலாம் என்று சொல்லிக் கொண்டு சொல்லப்பட்டிருந்தது. அப்படி இருக்கின்ற போது இந்த ஜனாதிபதி தேர்தல் விவகாரமானது தற்போதைய காலகட்டங்களிலே தமிழர்கள் தரப்பிலும் அதுவும் தென்னிலங்கையிலும் வடக்கு கிழக்கிலும் இப்போது சூடுபிடிக்க ஆரம்பித்திருக்கின்றது. இது யாரும் மறுத்துவிட முடியாத உண்மையாக இருக்கின்றது. இதற்கு காரணம் என்னென்று பார்க்கின்ற போது, யார் அடுத்த ஜனாதிபதி என்பதிலே மிக பெரும் ஒரு இழுபறி நிலை இருக்கின்றது. காரணம், தென்னிலங்கையிலே போட்டியிடுகின்ற மிக முக்கியமான வேட்பாளராக வேட்பாளர்களாக இருக்கின்ற அனுரகுமார திசாநாயக்க, ரணில் விக்ரமசிங்க, அதே போன்று சஜித் பிரேமதாஸ் ஆகிய மூவருக்குமே சரிக்கு சமனான அல்லது கொஞ்சம் முன்னே பின்னே தான் வாக்குகள் வரப்போகின்றது. அறுதி பெரும்பான்மையை யாராலும் பெற முடியாத நிலை வரப்போகின்றது. ஐம்பது சதவீதத்துக்கும் அதிகமான வாக்குகளை யாராலும் பெற முடியாத நிலை வரப்போகின்றது. அப்படி இருக்கின்ற போது வடக்கு கிழக்கு தமிழ் பேசுகின்ற மக்களுடைய மலையக தமிழர்களுடைய வாக்குகளை இப்போது அதிகமாக கவர்வதற்காக இந்த மூன்று தரப்பினரும் இப்போது துரிதமாக இயங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற போது இப்போது தமிழர்கள் தரப்பிலே என்ன நிலைப்பாடு என்று பார்க்கின்ற போது, பொது வேட்பாளர் என்ற நிலைப்பாடு, தமிழ் தேசிய பாதையில பயணிக்கின்ற ஏழு தமிழ் தேசிய கட்சிகளும் சிவில் சமூக அமைப்புகள் ஐம்பது வரையிலே ஒன்றிணைந்து இந்த பொது வேட்பாளர் என்ற நிலைப்பாட்டிலே கை ஒப்பந்தம் ஒன்றை கைச்சாத்திட்டு இந்த விடயத்தை முன்னகர்த்தி சென்று மக்கள் மத்தியிலே ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தியாக இந்த பொது வேட்பாளர் என்ற பிம்பத்தை மிக பெரும் சக்தியாக மாற்றுவதற்கான செயற்பாடுகளை துரிதமாக செய்து வருகின்றார்கள். ஆனாலும் கொஞ்சம் ஆமை வேகத்திலே தான் போகின்றது போன்று தெரிகின்ற இந்த விடயம் இன்னும் கொஞ்சம் வேகம் எடுத்தால் நன்றாக இருக்கும். காரணம், பாமர மக்கள் மத்தியிலே இந்த விடயம் சென்று சேரவில்லை. கிராமங்களிலே வாழ்கின்ற மக்கள் மத்தியிலே இந்த விடயம் தமிழர்கள் தரப்பிலே பொது வேட்பாளருடைய தேவைப்பாடு இன்னும் உணர்த்தப்படவில்லை என்பதுதான் உண்மையான விடயம். இதை நன்கு உணர்ந்து கொண்டு கிராம மட்டங்களிலே அதிகமாக செயற்படுகின்ற போது இன்னும் சிறப்பாக இருக்கும். காரணம், வடக்கு கிழக்கை பொறுத்தவரையிலே நகரங்கள் நகர குவியல்களிலே வாழ்கின்ற மக்கள் தொகையை விட கிராமப்புறங்களிலே வாழ்கின்ற மக்கள் தொகை தான் அதிகமாக காணப்படுகிறது. இதற்கு காரணம் என்னென்று பார்க்கின்றது, எங்களுடைய பகுதிகளிலே அந்த அளவுக்கு யுத்தத்தால் பாதிக்கப்பட்டு மக்கள் சிதறுண்டு வெவ்வேறு பகுதிகளிலும் தங்கி வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற போது இந்த பொது வேட்பாளர் என்ற நிலைப்பாட்டிற்கு ஏழு தமிழ் தேசிய பாதையிலே பயணிக்கின்ற கட்சிகள் தான் சம்மதம் தெரிவிக்கிறது. இதிலே டெலோ, புளொட், அதே போன்று இபிஆர்எல்எஃப், தமிழ் தேசிய கட்சி, அதே போன்று ஜனநாயக போராளிகள் கட்சி, தமிழ் தேசிய பசுமை இயக்கம், தமிழ் மக்கள் கூட்டணி என்று இந்த ஏழு கட்சிகளும். ஆனால் தமிழரசு கட்சி மிகப்பெரிய மக்கள் ஆதரவை, தமிழ் மக்களுடைய ஆதரவை வடக்கு கிழக்கு முழுவதும் ஒரு காலத்திலே பெற்றிருந்த தமிழரசு கட்சியானது இதற்கு எதிரான நிலைப்பாடு கொண்டிருக்கின்றார்கள். ஆனாலும் ஸ்ரீதரன் அவர்கள், மாவை சேனாதிராசா அவர்கள், தவராசா அவர்கள் அப்படி என்று ஒரு சிலருடைய கருத்து பொது வேட்பாளருக்கு ஆதரவான கருத்தாகவே இருக்கின்றது. இருந்தாலும் சுமந்திரன் அணி என்று சொல்லப்படுகின்ற அதற்குள்ளே இருக்கிற பெரும்பாலானவர்கள் பொது வேட்பாளரை விஷப்பரட்சி என்றுதான் இப்போதும் குறிப்பிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற போது இந்த பொது வேட்பாளருக்கு எதிரான நிலைப்பாட்டோடு நேற்றைய தினம் தமிழரசு கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கிற சுமந்திரன் அவர்கள் ஊடகம் சந்திப்பின் போது ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். பொது வேட்பாளர் என்பதற்கு எங்களுடைய ஆதரவில்லை, மாறாக தென்னிலங்கையிலிருந்து வருகின்ற ஆட்சியாளர்கள், குறிப்பாக அது ரணிலாகவும் இருக்கலாம், யார் வந்தாலும் அது சஜித்தாகவும் இருக்கலாம், அனுரகுமாரவாவது இருக்கலாம், அல்லது வேறு யாரும் வந்தாலும் நாங்கள் அவர்களோடு பேரம் பேசி தமிழர்களுக்கான தீர்வு திட்டத்தை பெற்றுக்கொண்டு யார் அதை கொடுக்க தயாராக இருக்கின்றார்களோ அவர்களுக்கு எங்களுடைய வாக்குகளை கொடுக்க தயார் என்ற அடிப்படையில் தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார். இதனுடைய ஒரு அங்கமாக அனுரகுமார திசாநாயக்கவும் சஜித் பிரேமதாசவும் யாழ்ப்பாணத்திற்கு பயணம் மேற்கொண்டிருந்தார்கள். அவர்களோடு பேசிவிட்டோம். ஆனாலும் எந்த அவர்களோடு பேசிவிட்டோம் இந்த எந்த விதமான தீர்வு திட்டங்கள் பற்றியும் இன்னும் அவர்கள் அறிக்கையிலே வெளியிடவில்லை. மாறாக அடுத்ததாக ரணில் விக்ரமசிங்கே வந்தாலும் வேறு யார் வந்தாலும் நாங்கள் அவர்களோடு பேசி தமிழர்களுடைய தீர்வு திட்ட விவகாரம் சார்ந்து பேசி அவர் அதற்கு சம்மதம் தெரிவிக்கின்ற போது அவருக்கு நாங்கள் எங்களுடைய வாக்குகளை கொடுப்பதற்கு தயாராக இருக்கின்றோம் என்ற அடிப்படையிலே தான் இந்த சுமந்திரன் அவர்கள் தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார். இதுதான் தமிழரசு கட்சியினுடைய நிலைப்பாடு என்பதையும் அவர் அறுதியும் இறுதியுமாக குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே தமிழரசு கட்சி பொது வேட்பாளருக்கு ஆதரவில்லை என்பது தெரிந்துவிட்டது. அதோடு தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடைய செயலாளராக இருக்கின்ற செல்வராஜா கஜேந்திரன் அவர்கள் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த பொது வேட்பாளர் என்ற விடயம், தமிழ் மக்கள் மத்தியிலே பொது வேட்பாளர் என்ற விடயத்தை முன்னிலைப்படுத்துகின்ற இந்த கட்சிகள் எல்லாம் யாரோ ஒரு தென்னிலங்கை வேட்பாளரை வெற்றியடைய செய்வதற்கான சதியை செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்ற அடிப்படையிலே தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார். எனவே இந்த தமிழ் மக்கள் மத்தியிலே செல்வாக்கு பெற்றிருக்கின்ற இந்த இரண்டு பெரிய கட்சிகளும் இப்போது பொது வேட்பாளருக்கு ஆதரவில்லாத நிலைப்பாடு அல்லது பொது வேட்பாளர்களை எதிர்க்கின்றது நிலைப்பாட்டிற்கு வந்திருக்கின்றார்கள். அதிலும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தேர்தலை புறக்கணிக்கின்ற செயற்பாடு காரணம் தம் இந்த தேர்தலால் எந்த பிரயோசனமும் இல்லை, அது மாத்திரமல்லாமல் தென்னிலங்கையிலிருந்து வருகின்ற ஆட்சியாளர்களாலும் எந்த பிரயோசனமும் இல்லை என்ற அடிப்படையில் அந்த விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற போது தமிழரசு கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த சுமந்திரன் அவர்கள் குறிப்பிட்டு விட்டார், நாங்கள் அனுரவோடும் சஜித்தோடும் பேசிவிட்டோம், இனி யார் வந்தாலும் பேச தயாராக இருக்கின்றோம் என்று. இதன் அடிப்படையிலே இன்னும் ஒரு விடயம் வெளிவந்திருக்கின்றது. ரணில் விக்ரமசிங்கே தனக்கான ஆதரவான நிலைப்பாட்டை திரட்டுவதற்காக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன, அதே போன்று தமிழரசு கட்சி போன்ற பெரிய கட்சிகளுக்கு இப்போது கடிதம் அனுப்பி இருக்கின்றாராம், தனக்கு ஆதரவான நிலைப்பாட்டை வழங்குங்கள் என்று. அப்படி இருக்கின்ற போது இன்னும் ஒரு புறம் பார்க்கின்ற போது சஜித் பிரேமதாசனுடைய இந்த ஐக்கிய மக்கள் சக்தியிலே இருக்கின்ற தேசிய ஒருங்கிணைப்பாளராக இருக்கின்ற திசாத்த நாயக் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். தமிழ் மக்கள் மத்தியிலே பொது வேட்பாளர் என்ற விடயமானது அது இப்போது மாத்திரமல்ல, இதற்கு முற்பட்ட காலங்களிலும், அதாவது அவர் சிவாஜிலிங்கம் ஐயா, அதே போன்று குமார் குமார் பொன்னம்பலம் ஐயா போன்றவர்களை தன்னுடைய கருத்திலே முன்வைத்து பேசியிருக்கின்றார். அப்போதும் தமிழர்கள் தரப்பிலே ஜனாதிபதி தேர்தலிலே போட்டியிட்டிருந்தார்கள். இருந்தாலும் தமிழ் மக்கள் அவர்களுக்கு தங்களுடைய ஆதரவை கொடுக்கவில்லை, தோல்வியடைந்திருந்தார்கள். அப்படி ஒரு விடயம் தான் இப்போதும் முனைப்பாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. எனவே இப்போது வருகின்ற பொது வேட்பாளருக்கும் தமிழர்கள் ஆதரவை கொடுக்க மாட்டார்கள் என்ற அடிப்படையிலே திசாத்த நாயக்க குறிப்பிட்டிருக்கின்றார். அப்படி குறிப்பிட்ட பின்னர் இன்னும் ஒரு விடயத்தையும் குறிப்பிட்டிருக்கின்றார். வடக்கு கிழக்கு தமிழ் மக்களுடைய வாக்கு சஜித்துக்கு தான். காரணம், அவர் கடந்த தேர்தலை வைத்துக் கொண்டு பேசுகின்றார் போல் இருக்கின்றது. இந்த வடக்கு கிழக்கு தமிழ் மக்களுடைய வாக்கு சஜித்துக்கு தான் என்ற அடிப்படையிலே அடித்து கூறியிருக்கின்றார். அத்தோடு இந்த முறை தமிழரசு கட்சி கூட சஜித் பிரேமதாசவை ஆதரிக்கின்ற நிலைப்பாட்டிலே இல்லை என்பதுதான் உண்மையான விடயம். காரணம், பெரும்பாலும் தமிழரசு கட்சி ரணில் விக்ரமசிங்கவை ஆதரிப்பதற்கான செயற்பாடுகள் தான் அதிகமாக இருப்பதாக உள்ளக வட்டாரங்கள் தெரிவிக்க ஆரம்பித்திருக்கின்றன. எனவே இந்த விடயங்களும் கொஞ்சம் இழுபறியோடு தான் இருந்து கொண்டிருக்கின்ற போது ஜனாதிபதி தேர்தலும் நெருங்கி வருகின்றது, கடும் போட்டி நிலவி வருகின்றது. ரணிலை விரட்டி அடிப்போம் பாருங்கள் என்று போராட்ட போராட்ட முன்னணியினர் இப்போது குறிப்பிட ஆரம்பித்திருக்கின்றார்கள். யாழ்ப்பாணத்தை சுற்றி பல பாகங்களிலும் இப்போது இந்த சுவரொட்டிகள் தான் இப்போது அதிகமாக இருக்கின்றது. அத்தோடு இன்னும் ஒரு சுவரொட்டி, அனுரகுமாரவினுடைய சுவரொட்டியும் அதிகமாக இருக்கின்றது, தோழர் வருகின்றார் என்ற அடிப்படையில். அதே போன்று மக்கள் பயப்பட வேண்டாம் என்று சிகப்பு தாளிலே அச்சிடப்பட்ட ஒரு ஒரு சுவரொட்டியும் இப்போது அதிகமாக யாழ்ப்பாணம் போன்ற வடகிழக்கினுடைய பல பகுதிகளிலும் இப்போது அதிகமாக சுவர சுவர்களிலும் விளம்பர பதாதைகளிலும் ஒட்டப்பட்டு வருகின்றது. எனவே இந்த விடயங்கள் எல்லாம் தேர்தலுக்கான முன்னெடுப்பு என்று தெரியும். ரணிலை விரட்டி அடிப்போம் பாருங்கள் என்ற அடிப்படையிலும் ஒரு சுவரொட்டி இப்போது ஒட்டப்பட்டு வந்து கொண்டிருக்கின்றது. எனவே இந்த விடயங்களினால் இப்போது பெரும் ஒரு அதாவது இந்த தேர்தல் களமானது சூடு பிடிக்கின்றது என்ற விடயமானது தெள்ள தெளிவாக தெரிகின்றது. நாளைய தினம் ஒருவேளை இந்த தேர்தல்களுக்கான அல்லது தேர்தல் வேட்புமனு தாக்கலுக்கான திகதிகள் அறிவிக்கப்படலாம் என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. எனவே மும்முரமாக இயங்கிக் கொண்டிருக்கின்றார்கள் கட்சிகள். தமிழர்களுடைய நிலைப்பாடு என்ன அல்லது தமிழர்கள் சார்ந்து என்ன முடிவெடுக்க போகின்றார்கள் என்று தெரியவில்லை. மாறாக தமிழ் கட்சிகள் ஒருங்கிணைந்திருக்கின்ற விடயம், இந்த ஏழு தமிழ் தேசிய பாதையிலே பயணிக்கின்ற கட்சிகளும் சிவில் சமூக அமைப்புகளும் ஒரு குடையின் கீழே வந்திருக்கின்ற விடயமானது ஏதோ ஒரு நன்மை என்ற விடயத்தை மாத்திரம் காட்டுகின்றது. அதாவது இதனால் எங்களுக்கு பிரியோசனம் இல்லைதான், ஒரு ஜனாதிபதி தேர்தலிலே தமிழரை களமிறக்குவதால் பிரியோசனம் இல்லைதான். ஆனாலும் தமிழர்களுடைய கருத்தியல் அல்லது தமிழர்களை ஒற்றுமைப்படுத்தலாம், தமிழர்களுடைய எண்ணப்பாட்டை பல சர்வதேச நாடுகளுக்கு அழுத்தமாக கொடுக்கலாம். மிக முக்கியமாக இந்தியாவுக்கு இந்த அழுத்தத்தை கொடுக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. காரணம், இந்தியாவும் தமிழர்களை சிதறடிக்கின்ற வேலைகளை நன்றாக செய்து வருகின்ற ஒரு நாடுதான். அப்படி இருக்கின்ற போது இந்த ஒற்றுமையை பலமாக்குவது எங்களுடைய செயற்பாடாக இருந்தால் இது இந்தியாவுக்கும் ஒரு அழுத்தமாக இருக்கும், தென்னிலங்கை அரசியலுக்கும் ஒரு அழுத்தமாக இருக்கும். எல்லோருமே சொல்லலாம், இந்தியாவை ஏன் நம்புகின்றீர்கள், இந்தியாவை ஏன் நம்புகின்றீர்கள் என்று. இந்தியா நினைக்காமல் இலங்கையிலே தமிழர்களுக்கு எதுவும் செய்துவிட முடியாது ஏனைய உலக நாடுகள் என்பதுதான் உண்மையான விடயம். ஒருவேளை தங்களுடைய அரசியலுக்காகவாவது இந்த மேற்குலக நாடுகளோ சரி, ஏதோ ஒரு நாடு தமிழர்களுக்கு தீர்வு இல்லை, தமிழர்களுக்கான பிரச்சனையை தீர்த்து வை என்று இறங்கி வருகின்ற போது இந்தியா அதிலே சம்மதம் தெரிவித்தால் தான் அங்கே என்னவும் செய்ய முடியும். அல்லது இந்தியா இல்லை என்று எதிர்க்கின்ற போது இரு துருவங்களாக மாறி போகும். இந்தியாவுக்கு ஆதரவான நிலைப்பாடு கொண்ட நாடுகளாக இந்த ரஷ்யா போன்ற நாடுகள் வரும், அதே போன்று வடகொரியா நாடுகள் வரும். அதுவும் ரஷ்யா வந்தால் உடனடியாக சீனாவும் வந்துவிடும். எனவே மேற்குலகம் அப்படி என்று சொல்லி இருதுருவமாக மாறி போகும். இந்தியாவினுடைய ஆதரவு இருந்தால் தான் எந்த விடயமும் செய்யலாம். ஆனால் இந்தியா தமிழர்களுக்கு எதையும் செய்ய தயாரில்லை என்பதும் எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விடயம்தான். எனவே இந்த ஒற்றுமையானது ஏதோ ஒரு நிலைப்பாட்டை அல்லது தமிழர்கள் மத்தியிலே ஏதோ ஒரு ஒரு விடிவெள்ளியை காட்டுவது போன்று தெரிகின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கப் போகின்றது என்பதை. அல்லது இதுவும் குழம்பி போகுமா, அல்லது இதை நன்கா நன்று பரிசீலித்து இவர்கள் முன்னகர்த்தி செல்வார்களா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இதே போன்று இன்னும் பல தொகுப்புகளும் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் மிஸ்டர் ஈழத்தமிழன் எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தீங்க என்றால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும். தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் மல்கின். வணக்கம்.